கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு சித்தர் வழிபாடை பத்தி பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தோடைய சித்தரை பத்தி பார்க்க போறோம். ஒவ்வொரு சித்தர் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குரிய தனித்தனியாக தான் பதிவு கொடுக்க போறேன் நான் சித்தரை பத்தி. இதுல நம்ம முதல்ல சித்தர்களை முதல்ல நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும். சித்தர்கள் இப்போ நிறைய சித்தர்கள் சொல்றாங்க. நிறைய பேர் வந்து குறி சொல்றாங்க, வாக்கு சொல்றாங்க, கோவிலெல்லாம் பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் இறந்தது இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களையும் இப்ப சித்தர்கள்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. உண்மையான சித்தர்கள் யார், சித்தர்கள்ல வந்து எப்படி இருப்பாங்க, சித்தர்களுடைய ஆஹ் வழிபாடுன்றதை எப்படி நம்ம எடுத்துக்கணுன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். சித்தர்கள்ன்றவங்க அந்த சித்தர் கோவில்னு சொல்றோம் பார்த்தீங்களா, கோவிலோட வெளி அமைப்பு இருக்குல்ல, கோவில் அப்படின்றது அவங்களுடைய உடல், சித்தரோடைய உடல்ல தான் நம்ம கோவிலாக சொல்லப்படுது. அந்த சித்தர் கோவிலுக்குள்ள இரு கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய லிங்கம் தான் அவர்களுடைய ஆத்மா. சித்தர்களை பொறுத்தவரை உடலும் அழியாது, ஆத்மாவும் அழியாது. நம்மளாம் இறந்துட்டோம்னா உடல் அழிஞ்சிடும், ஆத்மா இருக்கும். ஆனா சித்தர்களை பொறுத்தவரை உடலுக்கும் அழிவு கிடையாது, ஆத்மாவுக்கும் அழிவு கிடையாது. அதெல்லாம் விட சித்தர்களை நம்ம வழிபாடு எடுத்துக்கிறதுனால நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடவுளை நம்ம நேரடியாக நெருங்குவதற்கு பதிலாக சித்தர்களோட வழிபாடு எடுத்துக்கும் போது அவர்கள் கடவுள்கிட்ட நம்மளை நேரடியாக கொண்டு சேர்ப்பார்கள். நம்மளுடைய வேண்டுதல்கள், நம்மளுடைய கர்ம வினை குறைவதற்கு அனைத்துக்குமே சித்தரோட வழிபாடு நமக்கு ரொம்பவே உறுதுணையாகவும் இருக்கும். நமக்கு வந்து நம்மளுடைய ஆத்மாக்களை, நம்மளுடைய எண்ண ஓட்டங்களை, நம்மளுடைய செயல்களை ரொம்ப தெளிவாக செய்வதற்கு யார் ஒருவர் சித்தரோட வழிபாடு எடுத்துக்கிறாங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா சின்ன தவறு கூட யாருக்கும் மனதாலையும் உடலாலையும் தீங்குன்றதை நினைக்க மாட்டார்கள். உண்மையாக சித்தரை வழிபடுபவர்களுக்கு இதை செய்யவே மாட்டாங்க. சும்மா நான் இந்த இந்த சித்தர் கோயிலுக்கு போறேன், இந்த சித்தர் தான் வந்து நான் ரொம்ப நாள் வணங்கிட்டு இருக்கேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சித்தர்கிட்டையும் நம்ம வந்து முழுமையாக சரணடையும் போது சித்தர்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் வார்த்தையில சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். சித்தர்கள் ஒருவர் மட்டும்தான் நாளைக்கு நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியதாக யார் மூலியமாவது நமக்கு அதை உணர்த்துவார்கள்.
இதை சித்தர் வழிபாடு எடுத்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் உணர்ந்திருக்கும். யாரெல்லாம் உண்மையாக சித்தரை வழிபட்டு உணர்ந்திருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் தெரியாதவங்களுக்கும் அவங்க அதை உணர்வதற்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். சித்தர் வழிபாடுன்றது நம்ம நம்ம மற்ற கோயிலுக்கெல்லாம் போகிறோம். சித்தர் கோயிலுக்கு கூட நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நான் ரெகுலராக கோயிலுக்கு சித்தர் கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த சித்தரை பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க, இந்த சித்தரை பற்றி இந்த கோயிலுக்கு போனால் நிம்மதி கிடைக்கும், பணம் கிடைக்கும், அமைதி கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால கோயிலுக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கையில் ஏதாவது பூ எடுத்துப்பாங்க, இல்லை ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. வருவாங்க, கோவிலில் பூ கொடுப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க, கோயிலை சுற்றி முற்றி பார்ப்பாங்க, போயிடுவாங்க. சித்தர் வழிபாடு அதல்ல. சித்தர் வழிபாடுன்றது என்ன அப்படின்னா, சித்தருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் தான் சித்தர் வழிபாடு. நீங்க அப்படி எடுத்து பாருங்களேன், உங்க உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி ஒரு மாற்றம்லாம் நிகழும்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தரும் சித்தர்கிட்ட போய் நேருக்கு நேர் உட்கார்ந்து நீங்க சித்தரை பார்த்து முத்திரை வைத்து நீங்க சித்தரை வழிபாடு எடுத்துக்கும் போது உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு மன நிம்மதி, மன அமைதி முதல்ல கிடைக்கும். யார் ஒருவர் மன அமைதியும் புத்தி தெளிவாக இருந்து ஒரு வேலை செய்யும் போது அந்த வேலை முழுமை அடையும். நீங்க வந்து மன அமைதி இல்லாம, மன தெளிவு இல்லாம நீங்க எந்த வேலை செஞ்சீங்கனாலும் அந்த வேலை உங்களுக்கு வந்து தெளி அதாவது ஃபுல்ஃபில் ஆகாது. அந்த வேலை வந்து முழுமையா முழு முழுமை அடையாது. அதனால சித்தரோட வழிபாடு எடுத்துக்கும் போது நீங்க சித்தர் கோயிலுக்கு போங்க, பெரிய கோயிலோ சின்ன கோயிலோ. இப்போ நான் இங்கே ரெகுலராக பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளை பௌர்ணமி தினத்தன்று கண்டிப்பாக நான் அந்த கோயிலுக்கு போயிடுவேன். அது எந்த எந்த நேரம்லாம் இல்லை, நான் எப்போ என்னுடைய ஒர்க்கு டைம் ஃப்ரீயாக இருக்கோ அப்படி ஃப்ரீன்றதுல நான் அதுக்கான நேரத்தை ஒதுக்கிடுவேன். ஒதுக்கிட்டு போய் பாம்பன் சுவாமிகளை போய் பார்த்துட்டு வந்துடுவேன், முருகரும் போய் பார்த்துட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி நீங்கள் அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் முதல்ல சாமியை பா சித்தரை போய் பார்க்கறதுக்கு முன்னாடி, சாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஓரமாக போய் அமர்ந்துருங்க. அமர்ந்துட்டு குறைஞ்சது ஒரு இருபது நிமிடமாவது இந்த ரெண்டு புருவத்திற்கு நடுவில் நீங்கள் எந்த சித்தருக்கு முன்னாடி இருக்கீங்களோ அவரை நினச்சி தியானம் பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு நாளில் மாறாது, நீங்கள் பண்ண பண்ண தான் வரும். நான்லாம் கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் அவங்கள நினச்சி நீங்கள் பண்ண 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 நீங்கள் கண்ணை திறக்கும் போது உங்கள் முன்னாடி அவங்க நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஒரே நாளில் நடக்காது, நான் திரும்பவும் சொல்கிறேன், பண்ண பண்ண நடக்கும். ஸோ நீங்கள் அங்கே அமர்ந்து நீங்கள் தியானம் பண்ணும்போது அதற்கான பலன் சொல்ல முடியாத அளவுக்கு நமக்கு கொடுக்கும். இதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த சித்தருக்கான நீங்கள் எந்த சித்தர் கோயிலுக்கு போறீங்களோ அந்த சித்தருக்கான மலர்களையும் அவர்களுக்கு தேவையான ஊதுவத்தி, அவர்களுக்கு பிடிச்சமான பொருட்களை வாங்கிட்டு போய் அங்கே வச்சுட்டு தானம் கொடுங்க. நான் நான் ஏன் சித்தர் கோயிலுக்கு போக சொல்லி சொல்றேன் அப்படின்னா, நம்ம முதுகுல சொல்ல முடியாத அளவுக்கு கர்மாக்களை சுமந்துட்டு இருக்கோம். நல்லா இருந்துட்டா நம்ம ஏன் வந்து கோயிலுக்கு போக போறோம்? நம்ம ஜாலியா டூருக்கு அங்கே இங்கே தானே போவோம். நமக்கு சொல்ல முடியாத அளவுக்கு துன்பம் இருக்கு அப்படின்னும் போது நம்ம மனிதர்கள் கிட்ட சொல்லும் போது இன்னைக்கு நம்ம முன்னாடி அதை கேட்டுருவாங்க. ஆனா வெளியில போய் அவளுக்கு என்ன இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறை இதுன்னு சொல்லிட்டு அவன் நம்ம ஒன்றா ஒன்னா சொன்ன விஷயத்த அவங்க மூணா நாளா திருச்சி சொல்லுவாங்க. அதற்கு பதிலா நீங்க சித்தர்கிட்ட போய் உங்களோட மனக்குறைய நீங்க சொல்லாமையே அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் உங்க மனக்குறைய நீங்க அவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க யாரிடமும் சொல்ல மாட்டாங்க. உங்களோட கர்மாக்களை அவங்க குறைச்சி கொடுப்பாங்க. கர்மாலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ஆனா ஒரு மூட்டை ல லட்சம் நீங்க வந்து முதுகுல கர்மா சுமந்திருக்கீங்கன்னும் போது அதை பத்தாயிரமாக குறைக்கக்கூடிய தன்மை சித்தமார்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. இல்லைன்னு யாரும் இதை சொல்லவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அதை பண்ணுங்க. அதை பண்ணிட்டு அவருங்க முன்னாடி உட்காந்து நீங்க தியானம் பண்ணுங்க. உங்களுடைய மனக்குறைய, உங்க மன வருத்தத்தை நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. அவர் கண்டிப்பா காது கொடுத்து கேட்டு உங்களுடைய மனக்குறைய அனைத்துமே தீர்த்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம அஸ்வினி நட்சத்திரத்துக்கான சித்தரை பத்தி பார்க்க போறோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கான சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலங்கிய சித்தர். இவர் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா சேலத்துல இருக்கக்கூடிய இளம்பிள்ளை என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல இருக்காரு. இந்த சித்தருக்கு என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம திருமூலர் இருக்கார் பார்த்தீங்கன்னா, திருமூலருக்கு கீழே இருக்கக்கூடிய ஏழு சித்தர்கள்ல சொல்லக்கூடிய இந்த சித்தரும் ஒருத்தராக இருக்கார். இப்போ இந்த சித்தருங்க ஏழு, திருமூலர் இவங்கெல்லாம் ஏழு பேரும் அங்க ஒரு மருத்துவ மூலிகை நிறைந்த காடு வனமா இருந்த இடத்துல இந்த சித்தர்களை எல்லாருமே அங்க மருத்துவத்தை ரிசர்ச் ப மீன்ஸ் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வந்து காலங்கி சித்தர் கிட்ட சமைக்கிறதுக்காக சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ காலங்கி சித்தர் சமைச்சிட்டு இருக்காரு. சாதம் பொங்கி வர நேரத்துல அவர் பக்கத்துல இருந்த ஒரு குச்சை உடைச்சி அந்த சாதத்தை கிளறியிருக்கார். அப்போ அந்த சாதம் முழுவதுமே நமக்கு கருப்பாக மாறிவிட்டது. அப்போ ஐயோ இது என்ன ஆச்சு இப்படி கருப்பாயிடுச்சு, நம்மளுடைய திரு நம்மளுடைய ஆஹ் மகான் பெரியவர் வந்தாருன்னா சித்தர்லாம் நமக்கு எப்படி பேசுவாங்க அப்படின்னா மகான் பெரியவங்க அப்படின்னு தான் பேசுவாங்க. அவங்க வந்தாங்கன்னா நம்மளை ஏதாவது சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அனைத்து சாதத்தையுமே அவரே சாப்பிட்டுட்டு இருக்கார். சாப்பிட்ட உடனே அந்த காலங்கி சித்தர் சின்ன பையனாக மாறிட்டார். அப்போ திருமூலர் கூட போன மற்ற சித்தர்கள்லாம் வந்துட்டு எங்க காணோம் அப்படின்னு கேட்டப்ப, நீ யாரப்பா நீ இருக்க அப்படின்னும் போது நான் தான் காலங்கி காலங்கிய சித்தர் அப்படின்னு சொல்லும் போது, அப்போ இது என்ன அப்படின்னும் இந்த மாதிரி இந்த குச்சி நான் சாதத்துல கிளறும்போது இந்த சாதம் கருப்பாக மாறிச்சு, அதை சாப்பிட்டதுனால அப்படி. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இளமையாக இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், மருத்துவத்திற்கான சித்தர் இந்த காலங்கிய சித்தர்.
உங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கு, ஏதாவது உடல்நல ப்ராப்ளம் இருக்கு, தோல் சார்ந்த பிரச்சனை இருக்குன்றவங்க இந்த சித்தரை வழிபாடு எடுத்துக்கலாம். இந்த சித்தர் கோயில பக்கத்துல இருக்கக்கூடிய குளத்துலையும் நீங்க குளிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு தோல் நோய் சார்ந்த பிரச்சனை தீரும். இப்போ சித்த மருத்துவத்துல இருக்கக்கூடிய சில டாக்டர்ஸுமே அந்த கோவிலுக்கு போக சொல்லி சொல்றாங்க. நீங்க போயிட்டு வரும்போது அங்க இருக்கக்கூடிய நோய் தீரும். அதுலயும் ஒவ்வொரு இந்த நட்சத்திரம் நான் சொல்லக்கூடிய இப்ப இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த நட்சத்திரத்துக்காரங்க இந்த மாதிரி அவங்களுக்கான சித்தர வழிபாடு எடுத்துக்கும் போது கூடுதல் பலன் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ ஓ இப்போ இந்த சித்தர் வந்து சேலத்துல இருக்காரு, இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கவங்களால வர முடியாது, இல்ல மலேசியால இருக்கவங்களால வர முடியாதுன்றவங்க நீங்க மொபைல்ல அந்த காலங்கிய சித்தரை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்க மனதார ப்ரே பண்ணும் போதும் சித்தமார்கள் நம்ம தியானமார்கள்ல அவங்கள நம்ம ப்ரே பண்ணும்போது அதற்கான பலனை கண்டிப்பா கொடுப்பாங்க. அதை செய்யலாம். இந்த நீங்க சேலத்துல இருக்கக்கூடிய இளம்பிள்ளை கோவிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னும் போது இந்த சித்தருக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்கக்கூடிய மலர் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் அல்லி, அரளி அரளிப்பூ சொல்றாங்க பார்த்தீங்களா, அது வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய அரளிப்பூ. இந்த மலரை வாங்கி கொண்டு போய் நீங்க சித்தருக்கு சாத்திட்டு உங்களுடைய வேண்டுதல் வச்சுட்டு ரெண்டு நெய் தீபம் ஏத்திட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். மருத்துவத்திற்கான சித்தராகவும் இந்த காலங்கிய சித்தர் சொல்லப்படுது. நீங்க உங்க இந்த காலங்கிய சித்தரோடைய மந்திரத்தையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க சொல்றேன். மூல மந்திரத்தையும் அந்த மூல மந்திரத்தையும் நீங்க ஜபிக்க ஜபிக்க இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கூடுதலாக பலனும் கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு கவசமாக இருந்து இந்த சித்தர் காப்பாற்றுவார். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஒரு கர்ம நட்சத்திரக்காரங்க. ஸோ அவங்களுடைய கர்ம வினைகள் அனைத்துமே போகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த கூறிய சித்தரை வணங்கும் போது நம்மளுடைய உள்வில கர்மாக்கள் விலகி நமக்கு நல் நல்லதே நடக்கும்னு சொல்லப்படுது. வாய்ப்பு இருக்கவங்க இதை பயன்படுத்திக்கங்க. நான் வேற ஒரு நட்சத்திர சித்தரை பற்றி வேற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.